Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மாம்பழ சாம்பார் தான் வைக்க போகிறேன். இந்த மாம்பழம் வந்து பாருங்கள், மேலே வந்துட்டு இது வந்து பச்சையாக தான் இருக்கும். இது எங்கள் வீட்டில் வந்துட்டு காய்ச்ச மாம்பழம் தான். இது மேலே வந்து பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே வந்துட்டு கலராக இருக்கும். வந்து மாம்பழ சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே மாம்பழம் ரொம்ப நல்லா பழுத்து இருக்கிறதா, ரொம்ப கொல கொலன்னு இருக்கிறதா எடுக்கக்கூடாது. இது பாருங்கள், கல் மாதிரி தான் இருக்குது. இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் இனிப்பு கலந்தது தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாம்பாருக்கு வந்து நம்ம இதை மாதிரி போடும் பொழுது தான் உங்களுக்கு வந்து சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பழுத்த பழமாக போட்டிங்கனாக்கா உங்களுக்கு பாருங்கள், இதுவே வந்துட்டுங்க ரொம்ப பழுத்த பழமாக போட்டோம்னாக்கா சாம்பாரில் வந்து ரொம்ப கரைஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இதை மாதிரி தான் எடுத்துக்கணும். நம்ம இதை கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து ஒரு பிளேட்டில் அப்படியே வச்சுக்குவோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா பெருசாக இருக்கும், தேங்காய் சைஸுக்கு இருக்கும் இந்த மாங்காய். ரொம்ப குட்டி குட்டியாக போட்டாலும் உங்களுக்கு வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் வந்துட்டு இதுதான் கரெக்டான அளவு. அவ்வளோதான், இது போதுமான அளவு. நான் வந்து இதை எடுத்துக்கிறேன். இதை வந்து கட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படிங்கிறது இதை வச்சுக்கிறேன். இவ்வளோ தான் நான் வந்துட்டு இப்போ சாம்பாரில் போட போகிறேன். அவ்வளோதான், இதை வச்சிடலாம். அடுத்து சாம்பார் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாக நம்ம வைக்கிற சாம்பார் மாதிரி தான். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இந்த சட்டியில் தான் சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ குக்கரில் வைக்கல. துவரம் பருப்பு கழுவி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் அதையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன், இது போட்டுடலாம். அதில் தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள் போடுறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அப்படியே வேகட்டும். மூடி வச்சிடறேன். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வாங்க பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நான் 2-3 வாட்டி நல்லா கிண்டி விட்டேன் பருப்பு. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். புளி தண்ணி கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே இந்த புளி தண்ணி, மிளகாத்தூள் எல்லாமே வந்துட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து மாம்பழம் போடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இப்போ மாம்பழம் போடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும் நல்லா. ஏன்னா மாம்பழம் ஏற்கனவே வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ரொம்ப வந்து கொதிக்க வைக்கணும். நல்லா வந்துட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே வந்துட்டு அது கொதிச்சா போதும். மாங்காய் மாதிரி இது வந்து ரொம்ப வேக தேவையில்ல. நல்லா வந்துட்டு அந்த சூடு பட்டாலே அது கொஞ்சம் நல்லா அதை இலகிடும். அவ்வளோதான்.
நல்லா ஒரு நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள். சீரகம், கடுகு, காஞ்ச மிளகா தாளிச்சாச்சு. அவ்வளோதான். மாம்பழமும் உடையில. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மாம்பழ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி. சாம்பாரும் ரெடி, சூடாக இட்லியும் ரெடி. இட்லி ரெடி பண்ணியாச்சு. 4 இட்லி எனக்கு போதும். மாம்பழ சாம்பார் பாருங்கள், சாம்பார் வச்சுக்கலாம். சாம்பார் ரெடிங்க, சாப்பிட்லாம். நீங்களும் இதுமாதிரி வச்சு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். கார சட்னி கொஞ்சம் வச்சுக்கலாம். நீங்களும் வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி மாம்பழ சாம்பார் வைப்பீங்க அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு இதில் வந்து மாம்பழ சாம்பார் நல்லா புளிப்பு மாம்பழமாக இருந்தால் புளி ஊற்ற தேவையில்ல. இது வந்து அந்தளவுக்கு புளிப்பு இல்லை, கொஞ்சம் இனிப்பாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் புளிப்பும் இனிப்பும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்து இருந்துச்சு. நான் புளிப்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. சூப்பராக இருக்குது மாம்பழம், நல்லா சூடாக இருக்குது.